ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Samayal with Kirthika. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். Tea Kadai Kajadaடீ. இது வந்து பார்த்திங்கன்னா மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அண்ட் இன்னொரு விஷயம், நம்ம இதுக்காக தனியாக எந்த ஷேப்பும் கொடுக்க தேவையில்லை. அதுவே வந்து அந்த கிராக் விழுஞ்சி நல்ல ஒரு டெக்ஸ்சரோட ஃபார்ம் ஆகிடும். ஸோ இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ Tea Kadai Kajadaடீ செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை வந்து எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு 3 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட பொடியாக இருந்துச்சுன்னா நீங்கள் பொடி சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் முழுசாக வந்து 3 ஏலக்காய் சேர்த்து இதை வந்து நல்லா பவுடராக அரைச்சி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பவுடராக அரைச்ச பிறகு இதில் வந்து ஒரு முட்டை சேர்த்து திரும்பவும் மிக்சியை வந்து ஒரு தடவை நல்லா வந்து ஓட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம சர்க்கரையில் இந்த முட்டை வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகும். அதுக்காகத்தான் நம்ம தனியாக கலக்கும் போது அது வந்து முட்டை வந்து அங்கங்கே திட்டு திட்டா நின்றுடும். ஸோ அதுக்காக நீங்கள் வந்து இந்த மாதிரி மிக்சியில் போட்டு அடிச்சிங்கன்னா நல்லாவே பிளெண்ட் ஆகி உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு மைதா எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரவை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக ஆப்ப சோடா வந்து சேர்த்துக்கோங்க. ரொம்ப கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக சோம்பு. இந்த சோம்பு வந்து ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் உங்களுக்கு, கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்த பிறகு இதில் கொஞ்சமாக பால் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம், அதுவே போதுமானது. கூடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற சர்க்கரை முட்டை அந்த பேஸ்ட்டை வந்து இதோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து மிக்ஸ் கொடுங்க. ரொம்ப வந்து லூஸாகவும் பிசையக்கூடாது, ரொம்ப டைட்டாகவும் பிசைஞ்சிடாதீங்க. நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு இருக்கணும். கொஞ்சம் லைட்டாக வந்து நம்ம கையில் வந்து மாவு வந்து ஒட்டிட்டு தான் இருக்கும், பிசு பிசுன்னு ஒட்டும். அதுதான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. ஸோ இப்போ இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு இதை வந்து ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நீங்கள் மேக்ஸிமம் ஹாஃப் அன் ஹவர் வரைக்கும் கூட நல்லா வைக்கலாம். அது கொஞ்ச நேரம் நல்லா ஊறுச்சுன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஹாஃப் அன் ஹவர் கழித்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து இந்த மாதிரி பால் பண்ணிடலாம். நீங்கள் வந்து எந்த விதமான ஷேப் இல்லை கிராக் நீங்கள் வந்து தனியாக போட தேவையில்லை. நம்ம நல்லா நார்மலாக ஒரு பால் மாதிரி பிடிச்சிட்டு இதை வந்து நம்ம எண்ணெயில் போட்டு டீப் ஃப்ரை பண்ணும்போது கிராக்ஸ் எல்லாமே வந்து தானாகவே வந்துடும். நல்லா மீடியம் சைஸாக எடுத்துக்கோங்க, ரொம்ப பெருசாக வேண்டாம். இப்போ கடாயில் வந்து எண்ணெய் வந்து சூடாயிட்டு இருக்கு. நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன்.
இதில் ஒரு 3-4 பால்ஸை போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். ஸோ லைட்டாக கீழே வந்து கலர் சேஞ்ச் ஆகணும், நீங்கள் வந்து இதை திருப்பி விட்டுடுங்க. பொறுமையாக ஃப்ரை பண்ணணும் கஜாடா. ரொம்ப ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா மேலே வந்து ரொம்ப சீக்கிரமாக கரிஞ்சிட்டு உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். ஸோ மீடியம் ஃப்ளேம் வச்சு பொறுமையாக வந்து ஃப்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்ததும் நீங்கள் வந்து எடுத்துடலாம். இன்னொன்று, நம்ம அந்த சலசலப்பு வந்து கம்மியாகணும். ஸோ நம்ம எண்ணெயில் போட்டதும் நல்லா பபுள்ஸ் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். ஸோ அது வேக வேக அந்த பபுள்ஸ் எல்லாமே வந்து கம்மியாயிடும். இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும், அந்த கிராக்ஸ் எல்லாமே நம்ம எதுவுமே போடல, அது நார்மலாகவே அதுவே தானாகவே அந்த கிராக்ஸ் எல்லாம் வந்திருக்கு. ஸோ இதுதான் வந்து அழகு. ஸோ இப்போ வந்து எண்ணெயிலேருந்து நம்ம எடுத்துட்டு இதை வந்து சுட சுட டீயோட சர்வ் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.